சார், தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு தினந்தோறும் செய்தித்தாள்களில் பார்க்குறோம். சமீபத்தில் கூட தமிழக பாஜக தலைவர் அவர்கள் சென்னையில் மட்டுமே அரங்கேறிய படுகொலைகள் குறித்து தன்னுடைய அறிக்கையை வந்து ஒரு வெளியிட்டிருக்காரு. பல திமுக மேயர்களே வந்து அதாவது அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலை நடக்கலை, அதுக்கு நிறைய வந்து லஞ்ச லாவண்யம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் போராடுற காட்சிகளை பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநகர கூட்டங்களை புறக்கணிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இப்போது சேலம் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பாமக எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. நான் ஒரு என் தொகுதி சார்ந்த மக்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் ஒரு 1000 மனுக்களை வந்து அமைச்சர்களை சந்தித்து கொடுக்குறேன். பட் அதன் மீதான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கிறதில்ல, அதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல. அப்படியே ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கூட 12லேருந்து 18% கமிஷன் எதிர்பார்க்குறாங்க. என்னென்ன ஏதாவது பார்த்து செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கூட அவங்க மேலே கையை காட்டுறாங்க. ஒரு படத்தில், கவுண்டமணி படத்தில் ஒரு காமெடி வரும், எல்லாம் எனக்கு மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி. இது எல்லா எம்எல்ஏவும் இதைத்தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் எல்லாருமா சேர்ந்து முதல்வரை சந்தித்து நம்ம வந்து முறையிடுவோம். ஏன்னா எல்லாருமே எம்எல்ஏவாக இருந்து தான் மந்திரி ஆயிருப்பாங்க, மந்திரிகளுக்கு ஏன் நம்மளோட நிலைமை புரியல அப்படிங்கிற ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி ஒரு 6 பக்க கடிதத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
திரு அருள் ராமதாஸ், சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ சொல்வது உண்மையா அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். ஏன்னா பல நேரங்களில் சட்டமன்றத்தில் பாமக திமுகவோடு இணைந்து குறிப்பாக ஒரு சில எம்எல்ஏக்கள் பேசுகிறது அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போது அவர் கூட்டணி மாறினதுனால இப்படி பேசுகிறாரா அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அது இல்லை, அவர் சொல்கிறது யதார்த்தம் அப்படிங்கிறதுக்கு தான் சில விஷயங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், சில நாட்களுக்கு முன்னால், அதாவது இப்போ எலெக்ஷனு, அதுக்கு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு பாகல்பட்டி அப்படின்னு ஒரு இடம், அங்கே வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி, அங்கே வந்து குழந்தைங்களுக்கு வந்து இலவச சைக்கிள் கொடுக்கணும். எம்எல்ஏங்கிறதுனால இவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கொடுக்கணுங்கிற ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு. அந்த அரசு பள்ளி மாணவிகள் குறிப்பாக பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு கண்காட்சி, அதுவும் ஸ்கூல் சம்மந்தப்பட்ட ஒரு கண்காட்சி நடத்த இருந்தது. அதை இவங்க போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழல். அந்த அப்படி ஒரு நாள் செலக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இவர் என்ன சொன்னார், நீங்கள் ஏற்கனவே அங்கே இதுக்கு வேறு எக்ஸிபிஷன் வேறு போய் பார்க்கணும், உங்களை ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாது, உடனே நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிடலாம், ஏன்னா உங்களுக்கு இலவச சைக்கிள் கொடுக்கணும், கடகடன்னு நான் வேலையை ஆரம்பிச்சிட்றேன் அப்படின்ன உடனே அவர் எம்எல்ஏ, அவரும் பெரிய அளவு நீட்டி முழைக்கெல்லாம் பேசலை. இந்த உங்கள் மாணவர் நலனுக்காக இந்த சைக்கிள் கொடுக்குறோம் அப்படின்னா உடனே அங்கே இருக்கக்கூடிய திமுக காரங்கள்லாம் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் பேச, நான் அவங்களுக்கு மைக்கு அப்போ தான் கிடைக்கிது, நாங்கள்லாம் பேசாமல் இந்த நிகழ்ச்சியை எப்படி முடிக்கலாம், நீ யார் சொல்கிறது, நாங்கள் ஓட்டு போடலன்னா நீ எம்எல்ஏவே ஆகியிருக்க மாட்டே, நாங்கள் இல்லைன்னா இந்த பிள்ளைங்களுக்கு முதல்ல இதுவே கிடைக்காது, இலவச சைக்கிளே கிடைக்காது. இப்படி இவர் ஆர்எஸ் பாரதி சொல்லுவார், நாங்கள் போட்ட பிச்சடா அப்படின்னு அவர் சொல்லுவார்ல, அது மாதிரி நாங்கள் இல்லைன்னா இந்த பிள்ளைங்களுக்கு எங்கேருந்தியா இலவச சைக்கிளு அப்படின்னு அங்கேயே பிடிச்சி அவர் சண்டை போடுறாரு. அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார், இது வந்து மாணவர்கள் மத்தியில், குறிப்பாக மாணவர்கள் மாணவிகள்லாம் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நம்ம அரசியல்வாதிகள் சண்டை போடுறது, நம்ம சண்டை போடுற இடம் வேறு இடம், இங்கே போய் போடுறது சரியில்லை அப்படின்னு அவர் எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணார். இல்லை ஊன்னு அங்கே அடித்தோடனே அந்த நிகழ்ச்சி நடத்த விடாமல் திமுக செய்தது. கொஞ்ச நேரத்திலே அவர் என்ன பண்ணார், இது போன்ற ஒரு முகம் சுழிக்கக்கூடிய வகையில் அரசியல்வாதிகள் சண்டை போடுறது, அதனால் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் மாணவர்கள் மத்தியில் பல பேர் தடுத்தாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. இருந்தாலும் அவர் இப்படி ஒரு தவறான ஒரு சம்பவம் உங்கள் மத்தியில் நடந்துருச்சு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த இலவச சைக்கிள் அந்த ஃபங்க்ஷனில் இப்படி நடந்து போச்சு, அதனால் என்னை மன்னிச்சுக்கங்கன்னு நெடுஞ்சானு கிடையாக அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்தார். அதற்கு பிறகு பல நேரங்களில் அவர் சென்சிபிளாக சட்டமன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்குறோம். என்னென்னா, அவர் ஒரு லாஜிக்காக சில விஷயங்களை கேட்கிறார். என்னென்னா, எங்கள் பகுதியிலலாம் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இருக்குது, கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலும் ஏன்னா மாவட்டத்துக்கு ஒன்று மத்திய அரசு கொடுத்துருக்கு இல்லையா, கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலும் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வருடத்திற்கு ஒரு மாணவருக்கு கிட்டத்தட்ட 32,000 ரூபாய் கேவி செலவு பண்ணுது. நம்ம என்ன சும்மாவா? மாநில அரசும் ஒரு வந்து யோசித்து கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்ணுறான்னா அவனுக்கு இலவச புத்தகம் அது இது அப்படின்லாம் அவர் கணக்கு போட்டு பார்த்தா நம்மளும் கிட்டத்தட்ட 34 அவர்களை விட 2000 ஜாஸ்தியே. ஏன்னா மதிய உணவெல்லாம் கொடுக்குறோம் எல்லாம் 34,000 ரூபாய் கணக்கு போட்டால் வருது வருடத்திற்கு.
பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்குது.
இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்குது அப்படின்னா இன்னும் கூட ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுங்களேன். இவ்வளவு செலவு பண்ணுறோம். ஆனால் கேவிக்கு ஆயிரக்கணக்கான பேர் போட்டி போடுறான், நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஏன் போட்டி போட மாட்டேங்கிறான்? இப்போ சில உருட்டுகள்லாம் உருட்டுறாங்க. வந்து இந்த நீங்கள் சொல்கிற அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்ததுனால இது கூடிடுச்சு, அட்மிஷன் கூடிடுச்சு, இவங்களுக்கே தனியார் பள்ளிக்கே சவால் விடும் வகையில் அரசு பள்ளியில் அட்மிஷன்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். அது ஒரு பக்கம்.
இது அந்த கேள்வியை அவர் கேட்குறார். ஏன் அரசு பள்ளியில் இவ்வளோ அட்மிஷன் நடக்க மாட்டேங்குதுன்னு கேட்டவுடனே அப்படியே திணறாரு அமைச்சர். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்தை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டில் கொண்டு வரோம். என்னென்னா, ஆசிரியர்கள் என்பவர் கண்டிக்கவே கூடாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். அவருடைய கரங்களை நாம் கட்டி போட்டு வச்சுருக்கிறோம். நம்ம கிராமத்திலே கூட அடியாத மாடு படியாதும்பாங்க. நம்மெல்லாம் யார்கிட்டயும் எப்பயோ ஒரு தடவையாவது வாத்தியார்கிட்ட அடி வாங்கியிருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற ஏதாவது முணுக்குன்னா உடனே சூசைட் பண்ணிக்கிறான், எக்ஸாமில் மார்க் எடுக்கலைன்னா சூசைட் பண்ணிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குறோம். நீங்கள் வந்து ஆசிரியர்களுக்கு கொஞ்சமாவது சுதந்திரம் கொடுக்கணுன்னா உடனே துணை சபாநாயகர் அப்படியெல்லாம் இங்கே வாய்ப்பு கிடையாது, ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறோம், ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை தண்டிக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் மது பழக்கம் விஷயமாக மாணவர்களுக்கு போதை இது மாதிரிலாம் கிடைக்கிது, இதையெல்லாம் தடுப்பதற்கான நம்ம நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும்னா ஒரு தொடர்ச்சியாக பல நேரங்களில் சொல்லும் பொழுது இந்த குறுக்கிட்டு சபாநாயகர் சொல்லும் பொழுது எனக்கு அது வந்து பளிச்சுன்னு பட்டது. அவர் சொன்னது, நான் நல்ல விஷயத்துக்கு நான் ஏதாவது நான் இப்போ தப்பாக ஜாஸ்தி பேசியிருந்தேன்னா, ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் எம்எல்ஏ, நான் ஏதாவது ஜாஸ்தியாக பேசியிருந்தேன்னா எது அவை குறிப்பு தேவையில்லையோ அதெல்லாம் நீங்கள் நீக்கிறீங்க. ஆனால் நான் ஒரே ஒரு கன்சர்னில் சொல்கிறேன், கல்விச்சாலையிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறைச்சாலைக்கு போயிடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன் அப்படின்னு. இப்போது கஞ்சா போதையினால் எத்தனை மாணவர்கள் தவறான செயலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. நேற்று வந்து ஒரு வீடியோ பார்க்குறேன், டிராஃபிக் போலீஸும் ஒருத்தரை பிடிச்சிருக்காரு. அவன் வந்து அரை போதையிலே தான் இருக்கிறான். என்னென்னா டூ வீலரில் வயசானவர் அந்த பக்கம் நடந்து போயிட்டுருக்கார், அவர்கிட்ட மொபைலை திருடிட்டு போயிருக்கான். ஒரு கிலோமீட்டர் இந்த டிராஃபிக் போலீஸ் அவரை துரத்திட்டு போய் அவன்கிட்ட கையும் களவுமா அவனை பிடிச்சிட்டாரு. எதுக்குடா அந்த மொபைலை திருடினேன்னா, அவன் கஞ்சா, அதாவது ஒரு தடவை கன்சியூம் பண்ணி அவன் போதையில் தான் இருக்கான், அடுத்த கஞ்சா வாங்குறதுக்கு இந்த மொபைலை விற்றுட்டு இது பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக அவன் பாருங்கள் கஞ்சா போதையிலே இருக்கான்னு அந்த காவலர் சொல்கிறார். ஆனால் கஞ்சா ஒழிப்பதற்காக பல வேட்டைகளை இந்த அரசு நடத்திட்டு இருக்கு. இன்னொரு பெரிய மாபெரும் இயக்கத்தை தொடங்க வேண்டும்னு இப்போ முதல்வர் சொல்லிட்டு இருக்கார் அவர் பக்கம். இன்னொரு விஷயம், இதே அருள் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான் சில நேரங்களில் அமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கிறப்ப மூர்த்தி அவர் அதுதான் சொல்கிறார், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வந்து அசிங்க அசிங்கமாகலாம் பேசியிருக்காரு, நான் கேட்குற கேள்விக்கும் அவர் சொல்கிற பதிலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதி விஷயமாக அதில் சொல்கிறார். ஒருவேளை அவருக்கு வன்னியர்னா பிடிக்காதா அப்படிங்கிறது கூட அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது இது மாதிரி கட்டிங்க நம்ம பல நேரங்களில் நான் மனு கொடுக்குறேன், அது வந்து குப்பை தொட்டியில் தான் கிடக்குது, நம்ம மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், சேவை செய்ய வேண்டும் பல மனுக்களை கொடுக்குறோம், அதுக்கு 12லேருந்து 18% கமிஷன் கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கடிதம் எழுதுற உங்கள் ஏரியாலையும் இப்படி தான் நடக்குதா அப்படிங்கிறது மாதிரி அவர் கேள்வி கேட்குறாரு.
பல நேரங்களில் இந்த அமைச்சர்களே இப்படி இருக்கிறதுனால அதிகாரிகளும் ஐயா பாமக எம்எல்ஏ தானே, ஓகே வெயிட் பண்ண சொல்லியா, அமைச்சர் நமக்கு சொல்லட்டும் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது மாதிரி அதிகாரிகள் கூட நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க. பல நேரங்கள் வேண்டுமென்றே காக்க வைக்கப்படுகிறோம் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் சொல்கிறாரு. இது ஒரு பக்கமாக. இதோட ஒரு இன்னொரு ரெண்டு விஷயத்தை சொல்கிறேன். இது அதற்கும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறதுன்னா நேயர்கள் பார்க்கலாம். பிடிஆர் சமீபத்தில் சொன்ன ஒரு ஆடியோ வந்து அதனால தான் அவருடைய துறையே மாறுனுச்சுன்னு, வந்த ஒரு வருஷத்துலேயே 30,000 கோடி ரூபா இது பண்ணாங்க, அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னு. அப்புறம் இன்னொரு வீடியோ பெரிய லெவலில் சமூக வலைதளம் பண்ணது, மூர்த்திக்கு சொந்தமானதுன்னு சொல்லப்படுகிறது. அது உண்மையாக இல்லையானா அதன் ஆத்தென்டிசிட்டி நமக்கு தெரியல. ஆனால் சமூக வலைதளம் பரப்பது பெரிய பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் அதானதும் பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறத பார்த்தா இவர் இந்த சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ சொல்கிறது மாதிரி கட்டிங் கிடச்சி, ஏன்னா இவர் தான் இவருடைய ஃபேமஸ் டயலாக் தான் ஸ்டாலின், கட்டிங் கமிஷன் கரப்ஷன் அப்படின்லாம் சொன்னார். இது அதன் மூலமாக சேர்ந்திருக்குதா அப்படிங்கிறது தெரில, ரெண்டையும் இணைச்சி பார்க்குறதா இல்லையான்னு தெரில. ஆனால் அவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். அந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தீவிரமாக விசாரித்து அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இன்னொன்று, இந்த அமைச்சரவை இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இயங்கும் அப்படிங்கிறது சாதாரண எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த தேர்தல் நேரத்தில் இவர்கள் எப்படி செலவு செய்கிறாங்க, அந்த செலவு செய்கிறது இவங்க வந்து பிஸ்னஸ் தான், சேவை செய்கிறதுக்கெலாம் வரல. என்ன செலவு செய்தோமோ அதிலிருந்து 10லிருந்து 20 மடங்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரணுங்கிறதுக்கு தான் அந்த செலவெல்லாம் செய்கிறாங்க. அதை யார் அதிகமாக அது மாதிரி ரிட்டர்ன்ஸுக்காக வேகமாக வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் ப்ளம் போஸ்ட்டும் இந்த அமைச்சரவை கொடுத்திருக்கிறது இந்த அரசாங்கம் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்த்தால் அருள் ராமதாஸ் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டின் உண்மைத்தன்மை நமக்கு புரியும்.